Friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். Yes, I P L twenty twenty five mega auction ஊரெல்லாம் அதை பற்றி தான் பேசியிருக்காங்க. சோஷியல் மீடியாவே அல்லோலப்படுது. யாரை விளையாட வைக்கணும், என்ன ரூல்ஸ், எது இதுன்னு ஏகப்பட்ட ஸ்பெக்கில் என்னையும் நிறைய பேச சொன்னீங்க. ரைட், புதன்கிழமை முப்பத்தொன்னாந்தேதி நைட்டு மீட்டிங் நடந்திருக்கு. பத்து ஓனர்ஸ், பத்து team owners plus B C C I, I P L governing கவுன்சில்லாம் and எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க பேருக்கு எல்லாரும். அண்ட் உடனே டிசிஷனுக்கு வர முடியாது. அதெல்லாம் அனலைஸ் பண்ணி பிசிசிஐ பொறுமையாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இது மெகா ஆக்ஷன்னு. மெகா ஆக்ஷன் வரும்போது உங்களுக்கு தெரியும் நிறைய பேர் எத்தனை பேர் ரீட்டைன் பண்ணணும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது இதில் மெகா ஆக்ஷன் வரும்போது. ஏன்னா கடைசியாக மெகா ஆக்ஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நடந்தது, மூணு வருஷம் கான்ட்ராக்ட் தான் வச்சாங்க. மெகா ஆக்ஷன் வரும்போது நீங்கள் எல்லா ஓனரும் கேட்குறது தான் எங்களோட கோரை நாங்கள் மெயின்டைன் பண்ணணும், ஃபேனோட அட்டாச்மெண்ட் ஆகட்டும், பிராண்டோட அட்டாச்மெண்ட் ஆகட்டும் எல்லாம் வேணும்னும் போது எத்தனை பேர் நாங்கள் ரீட்டைன் பண்ணணுன்றது தான் கேள்விக்குறி. ஓகே, எனக்கும் நிறைய கேள்விக்குறி இருக்குது நிறைய விஷயங்கள்ல. ஃபார் எக்ஸாம்பிள், மிச்சல் ஸ்டார்க்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்தீங்க. வேற விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் எத்தனை வருஷம் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த ஐபிஎல் பில்டப் பண்ணதே அந்த பும்ரா இவங்களாமா தான். அவங்களாம் பதினாறு கோடி கீழே, அதாவது தோனி, ஜடேஜா எல்லாம். அப்போ ஒரே ஒரு சீசன் வரவங்களும் இருபத்தஞ்சு கோடி, அதுக்கு கண்டிப்பாக கேப் வச்சே ஆகணும். உங்கள் இஷ்டத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்க முடியாது. இது என்னோட ஒப்பீனியன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை நீங்கள் சொல்லுங்கள். அது கூட கொஞ்சம் பெரிய சீனியர் பிளேயர்லாம் குறப்பட்டதாக கேள்விப்பட்டேன் நான் அரசு பர்சலாக நேச்சுரலி. அப்புறம் இந்த இம்பாக்ட் பிளேயர் தேவையா தேவையில்லையா? ஏன்னா அது ஆல்ரவுண்டர் ஸ்லாட்டே அவுட் ஆஃப் the game இருக்குது. அதனால தான் இந்தியாவால் சரியான ஆல்ரவுண்டர் ப்ரொடியூஸ் பண்ண முடியறதில்ல. ஏன்னா ஆன் பாதி ஃபிட்டான ஹார்திக் பாண்டியா இல்லை சம்டைம் ஜடேஜா. இப்போ ஜடேஜா இன்னும் எத்தனை வருஷம் விளையாட போகிறார்? Spin allrounder, fast bowler allrounder காணும், இல்லைன்னா மினி ஆல்ரவுண்டர், இந்த மாதிரி தான் வச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ரைட், இப்போ மெயின் இஷ்யூ எத்தனை பேர் ரீட்டைன் பண்ணு என்னான்னு. இப்போ எல்லாரோட கேள்வி, எம்எஸ் தோனி விளையாட வர மாட்டாரா சார், அது மட்டும் சொல்லு, உன்னோட ஆப்ஷன் தியரியெல்லாம் தூக்கி வேலை எங்கேயாவது வச்சிருன்னு ஏன்னா நிறைய பேர் கேட்டீங்க. இதில் அன்கேப்டு பிளேயர் வேறு இருக்குது. அன்கேப் அன்கேப் பிளேயர்னா இது வரைக்கும் இந்தியாவுக்கு விளையாடாதவங்களை எடுத்தாங்க தெரியுமா? அதில் ரொம்ப ஜாலி ஆவேஷ் கானுக்கு தான். இப்போ இல்லை, டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் பத்து கோடிக்கு போனார் லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டுக்கு. ஏன்னா அப்போ தான் புதுசாக ரெண்டு டீம் வந்ததுனால அவங்களுக்கு தேவைப்பட்டது. செகண்ட் பெஸ்ட்டு வந்து கௌதம், கிறிஸ்டோபர் கௌதம், அவர் ஒம்பது கோடி இருபத்தஞ்சு லட்சத்துக்கு போனார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் சிஎஸ்கேக்கு. ஷாருக் கான் of course is worth, Punjab கிங்ஸுக்குள்ளார நம்ம தமிழ்நாடு பிளேயர் ஒம்பது கோடிக்கு போனார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ. இதெல்லாம் வரலாறு, அது அப்பப்போ பார்க்கணும். அன்கேப் பிளேயர்ஸ் இதெல்லாம் அப்போ அதுக்கும் ஒரு கேப் வைக்கணும். அன்கேப் பிளேயர்ஸ் வந்து எக்ஸிஸ்டிங் சீனியர் பிளேயரோட சம்டைம் ஜாஸ்தி வாங்கிட்டு போகிறாங்க. ரைட், அண்ட் சிஎஸ்கேக்கு வாணி அங்கங்கே சுற்றிட்டு இருக்கானு. எனிவே, நூறு கோடி கண்டிப்பாக நூற்றி இருபத்தஞ்சு கோடி ஆக்கிடுவாங்க. இது என்னோட அசம்ஷன். ஒவ்வொரு வருஷம் இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏறுறதா. எம்எஸ் தோனி விளையாடு வர மாட்டாரா, அதான் ரிட்டன்ஷன் டைலமா. அதுதான் நேற்று நடந்த மீட்டிங்கில் அரசு பரசல் கேள்விப்பட்டது என்னன்னா, கேகேஆரும் எஸ்ஆர்ஹெச் மட்டும் மெகா ஆக்ஷன்லாம் வேண்டாம், இது என்ன போட்டு குழப்பறீங்கன்னு பேசிக்கிட்டு தான் கேள்விப்பட்டோம்.
நேச்சுரலி அவங்க கிரம்பிள் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் ஃபைனல் விளையாண்டது. அதில் ஒருத்தர் கப்பு ஜெயிச்சிட்டாரு கேகேஆர். ஸோ அதில் ஒன்றும் தப்பு இல்லை அவங்க ஆர்கியூ பண்ணுறதுல. சில பேர் ரிட்டன்ஷன் எட்டு வேணுங்கிறாங்களாம், சில பேர் ஆறு வேணுங்கிறாங்களாம். சரி, எட்டு பேரில் நீங்கள் ரிட்டன்ஷன் வச்சிங்கன்னா அது பேர் மெகா ஆக்ஷனே கிடையாது. பத்து டீம் இன்ட்டு எட்டு எவ்வளோ? எண்பது பிளேயர் அங்கேயே போயிடுச்சு. ஒரு டீமில் பதினொன்று, நூற்றி பத்து, பாக்கி முப்பது பிளேயருக்கு தான் நீங்கள் ஆப்ஷன். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான் நிறையா, நெட்ஸில் பவுலிங் போட, நெக்ஸ்ட்டில் பேட்டிங் பண்ண, இம்பாக்ட் பிளேயராக வர, அப்படி தானே போவோம். அது பேர் மெகா ஆப்ஷனே இல்லையா? நாலு பேர் தான் ரீட்டைன் பண்ணுவாங்க. இப்போ சிஎஸ்கேல தோனி விளையாடுறாரு, அதை சொல்லி தோனி விளையாடுவார்னா எல்லாமே இந்த ரிட்டன்ஷன் பாலிசியை பொறுத்து தான் இருக்குது. இப்போ வந்து நாலு பேர் தான் ரிட்டன்ஷன் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நாலு பேரில் வந்து ஃபியூச்சரையும் பார்க்கணும். நாலு பேர் என்ன கேட்டிங்கன்னா இந்த நாலு பேர் தான் கண்டிப்பாக இருப்பாங்க. நீங்கள் இல்லைன்னா நீங்கள் மறுப்பு தருவீங்க. ருதுராஜ் கெய்க்வாட், ஜடேஜா, சிவம் டூபே அண்ட் பத்திரானா எப்படி ஒரு ஓவர் சீசன் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த நாலு பேரை தாண்டி அஞ்சு ஓ ரீட்டைனோ ஆறு ரீட்டைனா தான் எம்எஸ் தோனி ரீட்டைன் பண்ண முடியும். கரெக்டாக இல்லையா? சும்மா நம்ம எல்லாருக்கும் பிடிக்குன்றதுக்காக எம்எஸ் தோனி நாற்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. போன சீசனே ஃபேன்ஸுக்காக தான் விளையாட போகிறேன்னாரு. Fitness of course is fittest player. நான் ஃபார்ட்டி ப்ளஸ்லேயே இவ்வளோ ஃபிட்டாக இருக்காருன்னா மனுஷனுக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு. வேறு யாருமே அந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இல்லை ஆறு ரிட்டன்ஷன் வச்சா கூட ப்ளஸ் ஒரு ஓவர்சீஸ் ரிட்டன்ஷன் ஒன்று வரும். அப்போ அன்கேப்ல ரெண்டு பேர் ரிட்டன்ஷன் வரும். இது ஒரே குழப்பத்தில் போய் தான் முடியும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போ ரிட்டன்ஷன் எம்எஸ் தோனியே வந்து இந்த மாதிரி நாலு பேர் தான் அவரே சொல்கிறார். ஏன்னா போன வாட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டிலே அவர் சொன்னார், என்ன ஃபர்ஸ்ட் ரிட்டன்ஷனை வைக்காதான்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரிட்டன்ஷனுக்கு பதினாறு கோடி, செகண்ட் ரிட்டன்ஷனுக்கு பன்னெண்டு கோடி, ரெண்டாவது வைங்க போதும்னு. ரெண்டாவது ரிட்டன்ஷனில் தான் விளையாடிட்டு இருக்காரு பன்னெண்டு கோடிக்கு. அவ்வளோ பெருந்தன்மையான மனுஷன், ஃபியூச்சரை பற்றி பார்க்கணுன்னு. அப்போ ஜடேஜா கேப்டனாக போட்டாங்க. அஞ்சாறு மேட்ச்சில் சரி வரல தெரிஞ்சு திருப்பி டுக் த கேப்டன்சி அகைன். இப்போ ருத்ராஜ் கேப்டன் ருத்ராஜ் கேப்டன்சி ஆக்கிட்டு அவர் கீழே விளையாடுறாரு, அப்பப்போ கைடன்ஸ் பண்ணுறாரு. That is how legacy. அப்படி தான் ஃபார்வர்ட் பண்ணணும். கரெக்ட் மூவ் தான். அங்கே பண்ணாங்க பாருங்க மும்பை இந்தியன்ஸில். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஹார்திக் பாண்டியா தான் கேப்டன், ரோஹித் சர்மா இல்லைன்னா ரோஹித் சர்மா ஃபேன்ஸு எல்லாருமே மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா எல்லா ஃபேன்ஸுமே கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நீ ரோஹித் சர்மா அஞ்சு டீம் அஞ்சு வாட்டி கப்பு ஜெயிச்சாரு, காரணம் இல்லாமல் கேப்டன்சி விட்டு தூக்குவ அப்படின்ட்டுன்னு. ஸோ அது வேற பெரிய டைலமா இருக்குது. இப்போ அவர் மும்பை இந்தியன்ஸ் இருக்க விருப்பப்படுவாரா இல்லையா, அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தனியாக பேசுகிறேன். மும்பை இந்தியன்ஸை பற்றி பேசுறதுக்கு நிறையா இருக்காங்க. திலக் வர்மா, டெவால்ட் பிரேவிஸ், இஷான் கிஷன், இன்னும் ஹார்திக் பாண்டியா கேப்டனாக இருப்பாரா இல்லையா, சூரியகுமார் யாதவ் இப்போ இந்தியாவுக்கு வேறு கேப்டன் ஆகிட்டாரு, பும்ரா இருக்காரு, அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதை பற்றி தனியாக பேசுவோம். அதுவும் ஆர்சிபி அனிமா மேக்ஸ்வெல் போன சீசன் ஐம்பது ரன் இன்னும் மொத்தமாக எடுத்தார். அவரை கூட நோத்தி விட்டாலும் நோத்தி விட்டுருவாங்க. அது ஆர்சிபி பற்றி என்ன விஷயம்னு பொறுமையாக பார்ப்போம். பஞ்சாப், டெல்லி, லக்னோ இவங்கெல்லாம் ஜெயிச்சதே இல்லை. லக்னோவான்னு இப்போ மூணு வருஷமாக தான் விளாட்றாங்க. பஞ்சாப், டெல்லி, ஆர்சிபிலாம் ஸ்டார்டிங்லேருந்து டூ தௌசண்ட் எயிட்லேருந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு வாட்டி கூட ஜெயிச்சதில்லை. ஸோ அவங்களுக்கு வந்து எக்ஸப்ட் விராட் கோலி ஆர்சிபி வந்து வேற யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இவருக்காக நான் வரேன்ப்பா, சிராஜ் போலிங்காக நான் வரேன்னு யாரும் ஒன்றும் ஸ்டேட்டுக்கு வர போகிறதில்ல. கோலிக்காக தான் வர்றது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
அது என்ன பார்த்தீங்கன்னா பஞ்சாப் தான் சாப் அண்ட் சேஞ்ச், இஷ்டத்துக்கும் மாற்றிட்டே இருப்பாங்க. எல்லா பிளேயரும் எல்லா இடத்துலையும் விளையாடிருக்காங்க. பஞ்சாப்லலாம் இருந்தார், மேக்ஸ்வெல்லாம் இருந்தார். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லாம் ரிவர்ஸ் ஸ்வீப்பு ஸ்விட்ச் இட்டு அந்த இட்டெல்லாம் அப்போ தான் அவர் காமிச்சது. ஸோ நிறைய விஷயங்கள் ரைட் டு மேட்ச் இருக்கா? ரைட் டு மேட்ச்னா உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் ஒரு பிளேயரை எடுத்துட்டாங்க, அது எங்கள் டீமில் இருக்கார், நான் அதே அமௌண்ட் தரேன்னு நம்ம எடுத்துக்கலாம். அது கொடுக்க போகிறாங்களா இல்லையா, அதெல்லாம் வேறு ரொம்ப பார்க்கணும். இது எல்லாமே டிபெண்ட்ஸ். எம்எஸ் தோனி அப்படியே ஆக்ஷன் பூல் சப்போஸ் ரிட்டன்ஷன் இல்லைன்னா I don't think M S Dhoni ஆக்ஷனுக்கு நான் வரேன்னு will announce his retirement. ஏன்னா அவரோட கேலிபருக்கு ஆக்ஷனுக்கு வந்து நீ இல்லை நான் இல்லை நான் இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன் இவ்வளோ தரேன், கடைசியில் ரைட் டு மேட்சா எட்டு கோடியா ஏழு கோடியா அப்படியான்லாம் அவர் போக விரும்ப மாட்டார் கன்ஃபார்மாக. ஏன்னா அவரோட கேலிபர், அவரோட stature, once in a generation player our MS தோனிங்கிறவர். ஒரு எம்எஸ் தோனி தான், அதே மாதிரி தான் சூப்பர் ஸ்டார் ஆஃப் கிரிக்கெட்னா அது எம்எஸ் தோனி. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ரிட்டன்ஷன்ற ஒரே ஒரு இதில் கேட்டகரியில் இருந்தாலும் ஒழிய I don't think அவங்க வந்து இல்லை நாலு பேர் தான் ரிட்டன்ஷன் போது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இது இல்லாமல் நிறைய பேர் வேறு இருக்காங்க இல்லையா. நீங்கள் ஓவர்சீஸ் ஸ்லாட்லேயே பாருங்க, ரச்சின் ரவீந்திரா, Daryl Mitchell, Moeen Ali, Theekshana, Pathirana, Mitchell Santner, Conway, கடைசியாக ஒருத்தர் வேறு வந்து சேர்ந்துக்கிட்டார் சார் நானும் வரேன்னு, கிளீசன். ஆமாம், இத்தனை பேர் வேறு இருக்காங்க. அது இல்லாமல் அன்கேப்ட் பிளேயர்ஸ்லேயே வந்து நிறைய பேர் அண்டர் நைன்டீன்லேருந்து எடுத்தோம், நிறைய ஒரு சான்ஸே கிடைக்கல இவங்க எல்லாருக்கும். எக்ஸப்ட் சமீர் ரிஸ்விக்கு ஃபியூ மேட்சஸ் கிடச்சிதுன்னு நினைக்கிறேன். சமீர் ரிஸ்வி, ஷேக் ராஷித் ஆகட்டும், நிஷாந்த் சிந்து, அஜய் மண்டல், சோலாங்கின்னு ஒரு போலர், லெக் ஸ்பின்னர், அங்கரேக்கர், அரவெலி, அவினாஷா, ஏழு பிளேயர், அவர் விக்கெட் கீப்பர் வேற. இது இல்லாமல் மினி ஆல்ரவுண்டர் வேற நடுவில் வந்து சேர்ந்துக்கிட்டாரு, போயிட்டு திரும்பி வந்திருக்காரு ஷார்துல் டாக்கூர். யா சந்தோஷ் ஞாபகம் இருக்குல்ல, யா அவர் வேற இருக்காரு, தீபக் சார் வேற இருக்காரு, அப்புறம் சிமர்ஜித் சிங், முகேஷ் சௌத்ரி. அப்புறம் நானு நான் ரிட்டன்ஷன் இல்லையான்னு கேட்டாங்கன்னா ஜோக்ஸ் அப்பார்ட், கொஞ்சம் லைட்டர் நோட்டுக்காக அதெல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இப்போ இத்தனை பிளேயரில் நீங்கள் நாலு பிளேயர்னா இப்போ நெக்ஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸ் விளையாட போகிறது கண்டிப்பாக கெய்க்வாடு, டூபே அண்ட் ஆல் அண்ட் the பத்திரானாவை கண்டிப்பாக வச்சுப்பாங்க. ஏன்னா சிங்கிள் ஹேண்ட்லி மேட்ச் வின்னர் அவர்லாம். Bowlers win you tournament, you know that main batsman out பண்ண எங்கேருந்து ஜெயிக்கிறது. அதனால பத்திரானாலாம் ரிட்டர்ன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த நாலு பேரில். Then you have Jadeja, அப்புறம் துஷார் தேஷ்பாண்டே நல்லா bowling போடுறாரு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இப்போ எல்லாம் டிபெண்ட்ஸ். எம்எஸ் தோனி ரீட்டைன் ஆகணும்னா ரீட்டைன் வந்து அஞ்சோ இல்லை ஆறோ இருந்தாலும் ஒழிய அவரை ரீட்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது என்னோட கருத்து. Dhoni is not a person no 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 என்ன ஃபர்ஸ்ட் ரீட்டைன் பண்ண வரமாட்டார். அதுக்கு உதாரணம் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் அவருக்கு முப்பத்தொம்பது வயசு தான். அப்பயே அவர் வந்து என்ன நம்பர் ஒன்னாக வைக்காத நம்பர் டூவாக வையினார். நம்பர் ஒன் ஜடேஜா பதினாறு கோடி முதல்ல சொன்ன மாதிரி. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு. ஐபிஎல் கவர்னிங் கவுன்சில் என்றால் பார்ப்போம் என்னென்ன டெசிஷன் எடுத்துட்டு யார் என்ன ஒன்று அரசு பரசு நிறைய பேர் பேசுவாங்க, ரிட்டர்ன் பண்ணிட்டாரு, பேடை கட்டார், ரிஷப் பந்த் இங்கே வந்துட்டார், அவர் அங்கே போய் யாரும் எங்கேயும் போகல இது வரைக்கும். இப்போ வரைக்கும் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது. ஓகே, தம்ப்நெயில பார்த்து மயங்கிடாதீங்க. பாப்போம் என்ன டெசிஷன் எடுத்துகிட்டு என்ன வராங்கன்னு. ரிட்டன்ஷன் மட்டும் சிக்ஸ் பிளேயர்ன்ட்டாங்கன்னா என்னை பொறுத்தவரை அது பெரிய மெகா ஆக்ஷன் இல்லை. ஆறு இன்ட்டு பத்து அறுபது போயிடுச்சுன்னா பாக்கி அறுபது பிளேயரில் என்னது மெகா ஆக்ஷன்? ஏன்னா க்ரீம் எல்லாரும் எடுத்துருவாங்க. அப்புறம் சின்ன சின்ன பிளேயருக்காக தான் அந்த ஆக்ஷன் நடக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா மூணு பேரா, ரெண்டு பேரா, நாலு பேரா, we have to wait and see. And இது கண்டிப்பாக வைக்கணும். அந்த கடைசி மொமெண்ட்டில் கேன்சல் பண்ணுறாங்க, நான் வரமாட்டேன், அந்த ஜேசன் ராய் ஆகட்டும், அலெக்ஸ் ஹேல்ஸ், இதே மிச்சல் ஸ்டார்க்குலாம் நிறைய வாட்டி வரமாட்டேன் இருக்கார் முதல்ல கடைசி நேரத்தில். இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கும் ஏதாவது ஒரு ரூல் அவங்க கொண்டு வரணும். ஏன்னா இதை நம்பி ஒரு டீமை ரெடி பண்ணி அப்புறம் கடைசி நல்ல வேலை ஜேசன் ராய் புல் அவுட் பண்ணுற, இப்போ பிலிப் சால்ட் வந்து காப்பாற்றிட்டாரு இவங்களை. கேகேஆரை கப்பை ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. எல்லாருக்கும் அது மாதிரி நடக்காது இல்லையா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்ப்போம் போக போக. இதுவே ரொம்ப லாங்காக போயிடுச்சு. உங்கள் ஒப்பீனியன், உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பிரிப்பா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.